இதுக்கு மேலே அந்த தபோல்கார் ஒன்று சொல்லிக் கொடுத்தார். என்ன சொல்லிக் கொடுத்தாருன்னா, ஒரு இருபது வகையான விதைகளை கலந்துக்கிட்டு தோட்டத்தில் விதைச்சிடுறார். அந்த இருபது வகையான விதையும் டுவெண்ட்டி கைண்ட்ஸ் ஆஃப் சீட்ஸு அது அப்படி ஜெர்மினேட் ஆகி மேலே வரும்போது ஒரு அறுபது நாளில் மடக்கி உழுதுடுறது. மண்ணில் லோட்டா வெட்டரை வச்சுக்கிட்டு உழுதுறாரு. அப்போது ஐம்பது வருஷமாக கெடுத்திருந்தீங்கனாலும் ஒரு அறுபது நாளில் ரெண்டு மாதம் மூணு மாதத்துல இந்த பூமியை மாற்றி காட்டுறோம். அப்போ என்ன இருபது வகையான விதைகள்னால், நாலு தானியம், நாலு பருப்பு, நாலு எண்ணெய் வித்து, நாலு வாசனைப் பொருள்கள், நாலு உரச்செடிகள், ஐநாங்கு இருபது. மறுபடியும் விளக்குறேன் பாருங்கள். நாலு தானியம்னா சோளம், கம்பு, திணை, சாமை, கேழ்வரகு, இதில் ஏதோ ஒரு நாலு. அப்போ நாலு பருப்புன்னா பாசிப்பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு, துவரை, அவரை, மொச்சை, ஏதோ ஒரு நாலு. நாலு எண்ணெய் வித்துன்னா ஆமணக்கு, நிலக்கடலை, எள், சூரியகாந்தி, சோயா மொச்சை, ஏதோ ஒரு நாலு. அப்புறம் நாலு வாசனை பொருள்னால் நம்ம அஞ்சரை பெட்டியில் சமையலறையில் நாலு தான் முளைக்குது. ஒன்று கடுகு, இன்னொன்று சோம்பு, மூணாவது வெந்தயம், நாலாவது மல்லி. அஞ்சு உரச்செடியில் நாலு, தக்கப்பூண்டு, சணப்பு, அகத்தி, செம்பை, நரிப்பயிறு, பனிப்பயிறு, இது ஒரு நாலு. ஐநாங்க இருபது விதைகள். ஏக்கருக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ. அது என்ன பண்ணும், பொடி விதையெல்லாம் தனியாக மிக்ஸ் பண்ணிக்கணும் மண்ணோட குப்பையோட. நடுத்தரமாக இருக்கிறதெல்லாம் தனியாக மிக்ஸ் பண்ணணும், பெருசாக்கெல்லாம் தனியாக வைக்கணும். மூணு ரவுண்டு அப்படி ஏக்கரில் அப்படி விதைச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்கா அது இப்படி ஒன்று ஒன்று முளைச்சி வளர ஆரம்பிக்கும். அது வந்து கிட்டத்தட்ட பாதி செடி பூவுக்கு வர்ற நாள் தான் அந்த அறுபது நாள். அந்த அறுபது நாளை மடக்கி உழுதுட்டு ஒரு பத்து நாள் காலி விட்டிங்கன்னா அது மக்கி அந்த நிலம் வந்து விதைப்புக்கு தயாராகிடும். அதுக்கப்புறம் எதனாலும் விதைக்கலாம். இப்போ இந்த விஷயங்களை இங்கே சொல்லி நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் ஈரோடு மாவட்டத்தில் நிறைய விவசாயி இதை விதைக்கிறாங்க. விதைச்சி மறுபடியும் மஞ்சள் விதைக்கிறதுக்கு அல்லது மற்ற பயிர் விதைக்கிறதுக்கு போகிறாங்க. இப்போ மறுபடியும் ஒரு தடவை விதைக்கிறோம். ரெண்டாவது தடவை விதைக்கும் போது நம்ம பயிரை விட இது உயரமாக வரும்போதெல்லாம் அறுத்து அறுத்து அந்த பூமியை மூடி வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறோம். சரி, பூமியை மூடி வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இது இங்கிலீஷில் மல்ச்சுன்னு சொல்லுவோம், எம்யூஎல்சிஹெச். நான் எண்பத்தி ஏழில் ட்ரைனிங்க்கு போகும்போது பகலில் ஒரு மணிக்கு உளுந்து வயலில் மல்ச்சு பண்ணியிருந்தாங்க. ஸ்கேலை வச்சு அளக்க சொன்னான், டுவெண்ட்டி சென்டிமீட்டர் மல்ச்சு வந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு செய்யணும். அதே மாதிரி டெம் தெர்மாமீட்டரை உள்ளே வச்சு பார்க்க சொன்னான். உள்ளே வச்சு பார்த்தா வெளியில் தேர்ட்டி டூ டிகிரி, அடியில் twenty eight degree, four degree difference. இந்த நாலு டிகிரி டிஃப்ரென்ஸ் என்ன பண்ணிடுதுன்னா உள்ளுக்குள்ளே குழு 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 குழுன்னு கொண்டு வந்துடுது. அப்போ பூமியில் இருக்கிற தண்ணி ஆவியாகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. முதல்து வந்து பூமியில் இருக்கிற தண்ணி ஆவியாகிறது சான்ஸ் கிடையாது, அடிக்கடி தண்ணி பாய்ச்ச வேண்டியதில்லை. ரெண்டாவது என்ன பண்ணுதுன்னா, களைச்செடிக்கு பயிர் செடியை விட அதிகம் வெயில் வேணும். ஆனால் இது இல்லாமல் பண்ணிடுறதுனால களைச்செடி வளரல, களை வெட்டுற வேலை உங்களுக்கு கிடையாது, வீடு சப்ரேஷன்.
மூணாவது மண்புழுவுக்கு அது ஷெல்டர் ஆகிடுது. மண்புழுக்கு வெயிலும் பிடிக்காது, வெளிச்சமும் பிடிக்காது. அதனால் எப்போ மூடாக்கு போட்டுறீங்களோ மண்புழு அங்கே வந்துடுது, அதுக்கு ஷெல்டரும் ஆகிடுது, சாப்பாடும் ஆகி போகுது. நாலாவது இதுவே மக்கும்போது மண் தோசை மாவு மாதிரி பொல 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 பொலன்னு போயிடுது. அதனால் கெட்டுப்போன நிலம் ஐம்பது வருஷமாக கெடுத்திருந்தாலும் நல்ல பேர் கேட்குற விஷயந்தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லாயிருக்கு, நாங்கள் ஃபெர்டிலைசரை போட்டு பெஸ்டிசைட் அடித்து கெட்டுப்போன நிலத்தை என்ன செய்கிறதுன்னு கேட்குறாங்க. கெட்டுப்போன நிலத்தை மாற்றுறதுக்கு இதான் ஃபக்குவோக்கா சொன்னது. இந்தியா முழுதும் செஞ்சுருக்காங்க விவசாயிகள். இது மாதிரி என்ன பண்ணணும்னா பொருள்களை கொண்டு வந்து வளர்த்து முதல்ல வந்து மடக்கி உழுதுக்கணும். ரெண்டாவது தடவை விதைக்கிறதுல மூடாக்கு போட்டுக்கணும். மூடாக்கை விளக்கிட்டு என்ன விதைனாலும் விதைக்கலாம், அது பாட்டுக்கு வளரும் விளையும். அதான் காட்டுக்குள்ளே நடக்கிறது. Just copy what is nature. Copy அவ்வளோ நல்லா இருக்காதான், ஒரிஜினல் மாதிரி இருக்காது தான். நம்ம கார்பன் பேப்பர் வச்சு எழுதுனான்னா அது ஒரிஜினல் மாதிரியா இருக்குது, இருந்தாலும் வேறு வழி கிடையாது. அவ்வளோதான் நம்மளால் செய்ய முடியும். நம்ம மனுஷன் என்ன செய்யணும்னா நேச்சரை காப்பி அடிக்கணும்.